இப்போது நான் ஒரு பிக்சரை காட்டுறேன். இந்த பிக்சரை எல்லாருமே நல்லா பார்த்துக்குங்க. சரி, ஓகே. இப்போ எல்லாருமே வந்து கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இப்போது நம்மளோட கண்களை நம்ம மூடிக்கலாம். ஓகே, எல்லாரும் கண்களை மூடிட்டீங்களா? இப்போது அந்த சூரிய வெளிச்சம் வெளியில் அடிக்குது பார்த்தீங்களா? இந்த வெளியில் அடிக்கக்கூடிய சூரிய வெளிச்சம் நம்முடைய கண்களில் படும் பொழுது, நல்லா கவனிச்சுங்க, நம்மளுடைய கண்களில் படும் பொழுது நான் ஒரு பிக்சர் காமிச்சேன் பார்த்தீங்களா? அந்த பிக்சர் மாதிரியே ஒரு விஷயம் தெரியுதுங்களா? அதாவது அந்த ஆரஞ்சு கலரில் தெரிகிறது நம்முடைய அந்த விழித்திரை. இப்போது இந்த விழித்திரையை நல்லா கவனிச்சுக்குங்க. ஓகேங்களா? நல்லா கவனிங்க. அந்த விழித்திரையை மட்டும் கவனிங்க. அதாவது அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கும். அந்த சூரிய வெளிச்சம் வந்து நம்மளுடைய கண்களில் படுறதுனால அந்த விழித்திரையாகப்பட்டது ஆரஞ்சு கலரில் இருக்கும். இப்போ இதை எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா கவனிச்சிட்டு இருக்கீங்களா? இந்த ஆரஞ்சு கலரை பார்க்கக்கூடிய தன்மை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நான் வந்து இந்த ஆரஞ்சு கலரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் இந்த ஆரஞ்சு கலரை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உணர்வு தன்மை, அதை உணர்றீங்களா? நீங்கள் தான் அந்த ஆரஞ்சு கலரை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு உணர்றீங்களா? இந்த இடத்துல எல்லாரும் ஒரு விஷயம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நம்ம வந்து கண்கள் மூலியமாக இந்த ஆரஞ்சு கலரை பார்க்கல. அப்போ நம்ம எது மூலியமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்? நம்முடைய விழிப்புணர்வின் மூலியமாக பார்த்து கொண்டு இருக்கின்றோம். எடுத்த உடனே சில பேரால் இந்த இடத்துக்கு வர முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக அதை கவனிங்க. சில பேர்த்துக்கு மன என்ன ஓட்டங்கள் ஓடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெளியில் இருக்கக்கூடிய வெளிச்சம், இந்த சூரிய வெளிச்சம் வந்து இந்த கண்களில் படுது பார்த்தீங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கண்களுடைய அந்த விழித்திரையில் தெரியக்கூடிய அந்த ஒரு இடத்த அப்படியே கவனிங்க. கவனிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்கிறவங்க, உங்களுடைய மூக்குக்கு கீழே ஒரு குழிப்பகுதி விழுகுது பார்த்தீங்களா? அந்த குழிப்பகுதியை கொஞ்ச நேரம் கவனிங்க. அந்த இடத்துல உங்களுடைய மூச்சு காற்று போயிட்டு வருது பார்த்தீங்களா? அதை வந்து அப்படியே ஒரு நிமிஷம் கவனிங்க. அந்த மூச்சு காற்றை கவனிக்கும் போது அந்த இடத்துல வந்து அந்த ஆரஞ்சு கலர், அதாவது உங்களுடைய அந்த கண்களினுடைய விழித்திரையை நீங்கள் கவனிக்கக்கூடிய இடத்துக்கு வரீங்க. சில பேருக்கு வந்து தலைவலி ஏற்படலாம். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமல் பொறுமையாக நிதானமாக கவனிங்க.
அதாவது இந்த இடத்தில் நாம் கண்களை கொண்டு இதை பார்க்கவில்லை, நம்முடைய விழிப்புணர்வின் கண்களை கொண்டுதான் நாம் இதை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அதாவது நான் எனும் இந்த விழிப்புணர்வு இருக்குது பார்த்தீங்களா, என்ன நான் அடையாளப்படுத்திக்கிறேன் பார்த்தீங்களா? எப்படி நான் அடையாளப்படுத்திக்கிறேன்? இந்த விழிப்புணர்வை கொண்டுதான் நான் என்னை அடையாளப்படுத்தி கொள்கின்றேன். நான் என்பது இந்த உடலும் அல்ல, நான் என்பது என்னுடைய எண்ண ஓட்டங்களும் அல்ல, நான் என்பது இந்த விழிப்புணர்வு மட்டும்தான். நான் என்பது இந்த உடலும் அல்ல, நான் என்பது என்னுடைய எண்ண ஓட்டங்களும் அல்ல, நான் என்பது இந்த விழிப்புணர்வு மட்டும்தான். இந்த விழிப்புணர்வை தான் நாம் கடவுள் என்று சொல்கின்றோம். கட கூட்டல் உள், உள் கூட்டல் கட, உனக்குள் கடந்து சென்று பாரு. இப்போது நமக்குள்ளே நம்ம கடந்து வந்துட்டோம். அதனால தான் நம்மளால் இந்த சுய விழிப்புணர்வை நம்மால் உணர முடிகின்றது. இதை தான் நம்ம கடவுள்னு சொல்கிறோம். இந்த விழிப்புத்தன்மை அடையாளப்பட்டு நிற்கிது. எப்படி அடையாளப்பட்டு நிற்கிது அப்படின்னா, நான் என்பது இந்த மனுஷன், நான் என்பது இந்த உடல், நான் என்பது என்னுடைய அடையாளம், என்னோட பேர், நான் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் ஆனா பொண்ணா அப்படின்னு சொல்லி இது இந்த விழிப்புணர்வு ஒரு அடையாளத்துக்குள் இருக்கின்றது. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது வேற, இந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது வேற, இந்த உடல் அப்படிங்கிறது வேற. இந்த விழிப்புணர்வு இந்த உடல் அப்படிங்கிற ட்ரெஸ்ஸை எடுத்து மாட்டிக்கிச்சு.
இந்த விழிப்புணர்வு இந்த உடலுங்கிற ட்ரெஸ் எடுத்து மாட்டின உடனே என்னாச்சு? உணர்வுகள் வந்துருச்சு. சரிங்களா? அப்போ அந்த உணர்வுகள் வந்த உடனே எண்ணங்கள் உருவாயிடுச்சு. இந்த உடல் அப்படிங்கிற ட்ரெஸ்ஸை வந்து இந்த விழிப்புணர்வு போட்டுக்கிட்டு இருக்கு. ப்ரோ எனக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ப்ரோ, இதை கவனிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து கொஞ்ச நேரம் வந்து அமைதியை கவனிங்க. அமைதியை கவனிச்சுட்டு திரும்பவும் உங்களுடைய இந்த மூக்குடைய கீழே, அதாவது இந்த வாய்க்கு மூக்கு கீழே ஒரு குழி விழுகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வரக்கூடிய அந்த மூச்சு காற்றை கவனியுங்கள். இப்போது சில பேருக்கு வந்து அந்த சூரிய வெளிச்சம் அந்த கண்களில் படும்போது அந்த ஆரஞ்சு கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துக்கு வந்திருப்பீங்க. நாம் அனைவரும் அந்த சுய விழிப்புணர்வு. சரி, இப்போ எல்லாருமே இதை உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். உணராதவங்க, உணர முடியாதவங்க திரும்பவும் இந்த ஆடியோ வந்து ஃபஸ்ட்லேருந்து போட்டு கேளுங்க. உணர்வு நிலைக்கு வரீங்களா அப்படின்னு பாருங்கள். அப்படியே என்னால் உணர முடியல அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து உட்காந்து இந்த ஒரு விஷயத்தை கேளுங்க. சரி, ஓகே. இப்போ எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக அவரவர்களுடைய கண்களை திறந்து கொள்ளலாம்.